தேவனுடைய மகா பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்று நாம் ஜெபிக்கும் மாவட்டம் திண்டுக்கல், தொகுதி ஒட்டன்சத்திரம், வாக்காளர்கள் 2,40,841 பேர். நாம் ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கிற மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் அன்பும் நிறைந்த சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, அப்பா, நீர் ஜெபத்தை கேட்கிறவர், வேண்டுதல் விண்ணப்பங்கள் எல்லாவற்றுக்கும் செவி கொடுக்கிறவர், எங்களுடைய பெருமூச்சுகளையும் அறிந்த நல்ல தகப்பனாயிருக்கிறீர். அப்பா, உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கிறோம், எங்களை தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குகிறோம். எங்கள் தேவனாகிய கர்த்தர் சகலவற்றையும் அதனதன் காலத்தில் நேர்த்தியாய் செய்து, அப்பா, நீர் ஒழுக்கமும் கிரமமாய் ஒவ்வொரு காரியத்தையும் நடப்பிக்கிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நடக்கவிருக்கிற தேர்தலில் அனைத்து கட்சி பிரதிநிதிகளும் பாதுகாக்கப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இவர்கள் பண்ணுகிற பிரச்சாரங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். உண்மை தன்மையுள்ள செய்திகள் ஆண்டவரே ஜனங்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கப்படும்படியாய், இவர்கள் கொள்கைகள் கருத்துகள் மக்களிடம் ஆண்டவரே நேர்த்தியாய் சேர்க்கப்படும்படியாய் கர்த்தர் கிருபை பாராட்டி உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துங்கப்பா. அப்பா, தேர்தல் நேரத்தில் ஆண்டவரே எந்த விதமான பணப்புழக்கங்கள் ஆண்டவரே இல்லாதபடிக்கு, ஆண்டவரே கள்ள ஓட்டுகள் மற்றும் ஓட்டு மறுக்கப்படுவது போன்ற காரியங்கள் நடைபெறாமல் இருக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். ஆண்டவரே, இந்த மாதிரி முறைகேடுகள் இயேசுவின் நாமத்தில் இந்த தேர்தலுக்கு தூரமாவதாக என்று சொல்லி நாங்கள் கேட்கிறோம். அப்பா, ஆண்டவரே, இந்த தொகுதியில் தண்ணீர் குறைபாடுகள் நீங்கட்டும். ஆண்டவரே, அப்பா, சரியான முறையான மழைநீர் வடிகால்கள் அமைக்கப்படட்டும், சுகாதாரம் மேம்படுத்தப்படட்டும். ஆண்டவரே, சபைகள் ஆத்தும பாரம் கொண்டவைகளாய் பெருகட்டும். ஆண்டவரே, ஜெபிக்கிற சபைகளாய், ஆத்தும ஆதாயம் செய்கிற சபைகளாய், ஜீவனுள்ள தேவனை அறிவிக்கிற சபைகளாய் மாறட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவரீர், நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது. எல்லாரும் ரட்சிக்கப்படும்படியாய் வந்த கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே, இங்கே இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களும் ரட்சிக்கப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம், கரத்தில் கொடுக்கிறோம். நேர்த்தியாய் செம்மையாய் செய்கிற தேவனுக்கு கோடி ஸ்தோத்திரம். துதியும் கனமும் மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்திலே ஜெபித்து ஜெயங்களை சுதந்தரிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பரலோக பிதாவே, ஆமென். இணைந்து ஜெபிக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.